வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு நண்பர் ஒரு கேள்வி கேட்டிருந்தார். நீங்கள் ஒரு இடத்துல இருந்து ஒரு ரயில் புறப்படுகிறது, அது எங்கே போய் சேருது அப்படிங்கிறதெல்லாம் சொல்கிறீங்க, அதெல்லாம் ஓகே. ஆனால் இடையில இருக்கக்கூடிய நிறுத்தங்கள் என்ன, அந்த நிறுத்தங்களில் எந்தெந்த நேரத்துக்கு போய் சேர்கிறது அப்படிங்கிற தகவலையும் சொல்லுங்கள். ஒவ்வொரு ரயிலை பற்றியும் அந்த தகவல் சொன்னால் எங்களுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ஒரு ட்ரெயின் என்ன அப்படின்னா, ட்ரெயின் நம்பர் 20606. திருச்செந்தூரில் இருந்து தினமுமே சென்னை எழும்பூர் வரைக்கும் இயங்கக்கூடிய இந்த ரயிலானது 12ஆம் தேதி பிப்ரவரி 2009 தன்னுடைய சர்வீஸை ஆரம்பிச்சிருக்கு. இந்த ரயிலினுடைய நிறுத்தங்கள் எந்தெந்த நேரத்துக்கு வந்து போகுது அப்படிங்கிற தகவல்கள் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். எல்லா நிறுத்தங்களை பற்றியும் நம்ம பார்க்க போகிறோம். திருச்செந்தூர்லேருந்து சரியாக தினமுமே 8:35க்கு நைட்டு கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது அடுத்து போய் சேரக்கூடிய இடம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா காயல்பட்டணம். இந்த காயல்பட்டணத்துக்கு நைட்டு 8:44க்கு போய் 8:45க்கு புறப்பட இருக்கிறது. 7 கிலோமீட்டர் தான் திருச்செந்தூர்லேருந்து காயல்பட்டினத்துக்கு. அடுத்து இரண்டாவதாக ஆறுமுகநேரி அப்படிங்கிற ஒரு ரயில் நிலையத்திலையும் இந்த ரயிலானது நின்று செல்கிறது. 8:49 ஆக்சுவல் டைம். அங்கே போயிட்டு 8:50க்கு கிளம்பணும். இது வந்து திருச்செந்தூர்லேருந்து 9 கிலோமீட்டர் தூரம். இந்த ரயிலானது திருச்செந்தூரில் இருந்து கிளம்பி திருநெல்வேலி வரைக்கும் டவுன் பஸ் மாதிரி தான் போகும். மூணாவதாக குறும்பூர் அப்படிங்கிற நிலையத்திலையும் நிற்கும். 8:54 ஈவினிங் வந்துட்டு 8:55க்கு அங்கிருந்து புறப்படும். இது திருச்செந்தூர்லேருந்து 15வது கிலோமீட்டரில் இருக்குது. அடுத்து நசரேத் அப்படிங்கிற ஸ்டேஷனில் நைட்டு 9:04க்கு வரக்கூடிய இந்த ரயிலானது 9:05 மணிக்கு புறப்படும். இது திருச்செந்தூர்லேருந்து 22வது கிலோமீட்டரில் இருக்கிறது. அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் ஸ்டேஷன் அப்படின்னு பார்த்தோம்னா ரொம்பவும் முக்கியமான ஸ்டேஷன் அப்படின்னு தான் சொல்லணும், ஸ்ரீவைகுண்டம். இந்த திருச்செந்தூர் ரயிலுக்கு ரொம்பவுமே இம்பார்ட்டண்ட்டான ஸ்டேஷன். இப்போது சமீபத்தில் தான் இதற்கான நிறுத்தத்தை கொடுத்தாங்க. 9:15 மணிக்கு நைட்டு வந்துட்டு 9:16 மணிக்கு கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது திருச்செந்தூர்லேருந்து 33வது கிலோமீட்டரில் இருக்கிறது. அதற்கடுத்து நல்லூர் அப்படிங்கிற ஸ்டேஷன், இது 9:25க்கு நைட்டு வந்து 9:26க்கு கிளம்பணும், 45வது கிலோமீட்டரில் இருக்குது. அடுத்து முக்கியமான ரயில் நிலையமாக திருச்செந்தூர்லேருந்து கிளம்பின இந்த ட்ரெயினுக்கு 7வது ரயில் நிலையமாகவே இருக்கக்கூடியது திருநெல்வேலி தான். திருநெல்வேலிக்கு நைட்டு 9:45க்கு வரக்கூடிய இந்த ரயிலானது 9:50 மணிக்கு கிளம்புது. திருநெல்வேலிக்கும் திருச்செந்தூருக்கும் இருக்கக்கூடிய அந்த தூரம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா வெறும் 61 கிலோமீட்டர் தான். இதற்கடுத்து இது எக்ஸ்பிரஸ் ரயிலாகவே மாறிடுது. அடுத்து திருநெல்வேலிக்கு அப்புறம் இந்த ரயில் நிற்கக்கூடிய நிறுத்தம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா கோவில்பட்டி. கோவில்பட்டிக்கு தினமுமே நைட்டு 10:38க்கு வரக்கூடிய இந்த ரயிலானது 10:40 மணிக்கு கிளம்பும். 2 நிமிஷம் நிறுத்தம். திருச்செந்தூர்லேருந்து 126வது கிலோமீட்டரில் இருக்குது. கோவில்பட்டிக்கு அப்புறம் சாத்தூர்.
சாத்தூர் வந்து நைட்டு 10:58 மணிக்கு வந்துட்டு 11 மணிக்கு கிளம்பும். 147வது கிலோமீட்டர் திருச்செந்தூரில் இருந்து சாத்தூருக்கு அப்புறம் வேறு எங்கேயுமே நிறுத்தம் கிடையாது, விருதுநகர் தான். விருதுநகருக்கு நைட்டு 11:23க்கு வரக்கூடிய இந்த ரயிலானது 2 நிமிஷம் நிறுத்தத்துக்கு அப்புறம் 11:25க்கு புறப்பட்டு செல்கிறது. 174வது கிலோமீட்டர் திருச்செந்தூர்லேருந்து. விருதுநகருக்கு அப்புறம் எத்தனையோ நிறுத்தங்கள் இருந்தாலும் இந்த ரயில் எங்கேயுமே நிற்காது, நேராக மதுரை தான். மதுரைக்கு நைட்டு 12:10 மணிக்கு வரக்கூடிய இந்த ரயிலானது 5 நிமிஷம் அங்கே நிற்கும். 12:15க்கு அங்கிருந்து புறப்படும். இது திருச்செந்தூர்லேருந்து 218வது கிலோமீட்டரில் இருக்குது. மதுரைக்கு அப்புறம் இந்த ரயிலுக்கு இருக்கக்கூடிய நிறுத்தம் திண்டுக்கல் தான். திண்டுக்கலுக்கு நைட்டு 1:12க்கு போயிட்டு 1:15க்கு புறப்படுகிறது. திருச்செந்தூர்லேருந்து 280வது கிலோமீட்டரில் இருக்கிறது. சரி, திண்டுக்கலுக்கு அப்புறம் மணப்பாறை இந்த மாதிரிலாம் நிற்குமான்னு பார்த்தா இந்த ட்ரெயின் நிற்காதுங்க. ஆரம்பத்தில் டவுன் பஸ் தான், இப்போ எக்ஸ்பிரஸ். அதுக்கடுத்து நிற்கக்கூடிய நிறுத்தம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா திருச்சிராப்பள்ளி தான். நைட்டு 2:15க்கு போயிட்டு 2:20க்கு கிளம்புது, 5 நிமிஷம் நிறுத்தம். இது திருச்செந்தூர்லேருந்து 374வது கிலோமீட்டர். அதற்கப்புறம் தஞ்சாவூர். தஞ்சாவூருக்கு 3:08 மணிக்கு போயிட்டு 3:10 மணிக்கு அதிகாலை கிளம்புது. 424வது கிலோமீட்டர் திருச்செந்தூர்லேருந்து. அதற்கப்புறம் மீண்டும் இந்த ரயிலானது டவுன் பஸ்ஸாக மாறப்போகிறது. பாபநாசம் அப்படிங்கிற ஸ்டேஷனில் நிற்கும். 3:30க்கு காலையில் வந்துட்டு 3:31க்கு கிளம்பும். 449வது கிலோமீட்டர். அடுத்த 25 நிமிஷத்துலேயே இந்த ரயிலானது நிற்கப் போகிறது கிலோமீட்டர்லேயேவும். அதற்கடுத்து கும்பகோணம், பாபநாசத்துக்கு அப்புறம் கும்பகோணம். கும்பகோணத்துக்கு 3:42க்கு காலையில் அதிகாலை வரக்கூடிய இந்த ரயிலானது 3:44, 2 நிமிஷம் நிறுத்தத்துக்கு அப்புறம் கிளம்பும். இது திருச்செந்தூர்லேருந்து 443வது கிலோமீட்டரில் இருக்கிறது. அதற்கடுத்து ஆடுதுறை அப்படிங்கிற ஸ்டேஷனில் இந்த ரயில் நிற்கும். ஆடுதுறையில் 3:53க்கு வரக்கூடிய இந்த ரயிலானது ஒரே ஒரு நிமிஷம் தான், 3:54க்கு காலையில் கிளம்புறோம். திருச்செந்தூர்லேருந்து 475வது கிலோமீட்டர். அதற்கடுத்து இந்த ட்ரெயினுக்கு இருக்கக்கூடிய முக்கியமான ரயில் நிலையமாக இருப்பது குற்றாலம். இப்போ தான் அறிவிச்சாங்க. இந்த குற்றாலத்தில் 4:03 காலையில் வந்துட்டு 4:04க்கு கிளம்பும். இது 486வது கிலோமீட்டர் திருச்செந்தூர்லேருந்து இருக்கிறது. அதற்கடுத்து நம்ம பார்க்கக்கூடியது முக்கியமான ஜங்ஷன் மயிலாடுதுறை. மயிலாடுதுறைக்கு காலையில் 4:28க்கு வரக்கூடிய இந்த ரயிலானது 4:30க்கு கிளம்பும். இது திருச்செந்தூர்லேருந்து 495வது கிலோமீட்டரில் இருக்குது. மயிலாடுதுறைக்கு அப்புறம் சீர்காழியில் இந்த ரயிலானது நிற்கும். சீர்காழிக்கு அப்படி கொஞ்சம் நேரம் தான், 4:51க்கு வந்துட்டு 4:52க்கு கிளம்பும். இது வந்து 515வது கிலோமீட்டரில் திருச்செந்தூரில் இருந்து இருக்கிறது. அதற்கடுத்து சிதம்பரம். சிதம்பரத்துக்கு காலையில் 5:08 மணிக்கு வரக்கூடிய இந்த ரயிலானது 2 நிமிஷம் நிற்கும். 5:10 மணிக்கு புறப்படும். காலையில் 532வது கிலோமீட்டரில் இங்கே நம்ம திருச்செந்தூர்லேருந்து இருக்கிறது. அதற்கடுத்து இந்த ட்ரெயின் இருக்கக்கூடியது திருப்பாதிரை புலியூர். கடலூரில் முக்கியமான ஜங்ஷனாக இருக்கக்கூடிய திருப்பாதிரை புலியூரில் நிற்கும். காலையில் 5:45க்கெல்லாம் வந்துட்டு அங்கேருந்து ஒரு நிமிஷத்துக்கு அப்புறம் இந்த ட்ரெயினானது கிளம்பிடுது. அதற்கடுத்து பண்ருட்டி அப்படிங்கிற ரயில்வே ஸ்டேஷன்லேயும் இந்த ரயிலானது நிற்கும். காலையில் 6:04 மணிக்கு வந்துட்டு 6:05 மணிக்கு கிளம்பும். பண்ருட்டிக்கு அப்புறம் விழுப்புரம், விழுப்புரத்துக்கு அப்புறம் திண்டிவனம், திண்டிவனத்துக்கு அப்புறம் மேல்மருவத்தூர், மேல்மருவத்தூருக்கு அப்புறம் செங்கல்பட்டுக்கு அப்புறம் எக்மோர். ஆக மொத்தம் 29 ரயில் நிலையங்களை கடந்து இந்த ரயிலானது செல்கிறது. இப்போ ஒவ்வொரு ரயிலுக்கான நேரத்தையும் நம்ம பார்த்துருவோமே. பன்ரோட்டிக்கு அப்புறம் விழுப்புரத்துக்கு காலையில் 7:20க்கு வரக்கூடிய இந்த ரயிலானது 7:25க்கு புறப்படும். அதே மாதிரி திண்டிவனத்துக்கு காலையில் 7:58க்கு வரக்கூடிய இந்த ரயிலானது 8 மணிக்கு புறப்படும். அதற்கடுத்து மேல்மருவத்தூர்லையும் இந்த ரயிலானது நின்று செல்லும். காலையில் 8:23க்கு வர வேண்டிய இந்த ரயில் மேல்மருவத்தூரில் இருந்து 8:25 மணிக்கு காலையில் புறப்படும். இது வந்து கிட்டத்தட்ட நம்ம திருச்செந்தூர்லேருந்து 684வது கிலோமீட்டரில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ரயில் நிலையமாக இருக்கிறது. இப்படி வரக்கூடிய இந்த ரயிலானது அதற்கடுத்து நிற்கக்கூடிய ஒரு நிறுத்தம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா செங்கல்பட்டு அப்படிங்கிற நிறுத்தத்தில் நிற்கும். இங்கே இந்த ரயில் வந்து சேரக்கூடிய நேரம் காலையில் தினமுமே இயங்கக்கூடிய ரயில் தான். காலையில் 9:08 மணிக்கு செங்கல்பட்டு வரும். 9:08க்கு வரக்கூடிய இந்த ரயிலானது 9:10 மணிக்கு அங்கேருந்து புறப்படும். இது வந்து 726வது கிலோமீட்டரில் இருக்குது திருச்செந்தூரில் இருந்து. அடுத்து சென்னை எக்மோர் செல்வதற்கு முன்னாடி இருக்கக்கூடிய முக்கியமான ரயில் நிலையமாக நம்ம பார்க்கிறது தாம்பரம். தாம்பரத்துக்கு இந்த ட்ரெயினானது காலையில் 9:43க்கு வந்துட்டு 2 நிமிஷம் நிற்கும். 9:45க்கு இந்த ரயிலானது புறப்படும். 751வது கிலோமீட்டரில் இருக்கக்கூடியது தாம்பரம். அதற்கடுத்து கிட்டத்தட்ட 780 கிலோமீட்டரை கடந்து இந்த ரயிலானது தினமும் இயங்கிக் கொண்டிருக்கிறது. 29வது நிறுத்தமாக இந்த ரயிலுக்கு இருக்கக்கூடிய நிறுத்தம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நிச்சயமாக சொல்லணும்னா சென்னை எழும்பூர் தான். சென்னை எழும்பூருக்கு காலையில் 10:25 மணிக்கு இந்த ரயில் வந்து சேர்கிறது. இப்படி திருச்செந்தூரில் இருந்து மொதானா நைட்டு 8:35க்கு கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது மறுநாள் காலையில் 10:25 மணிக்கு தான் சென்னைக்கு வருகிறது. திருச்செந்தூரில் இருந்து கிட்டத்தட்ட 14 மணி நேரங்கள் ஆகிறது. இதில் என்ன ஒரு பெரிய பிரச்சனை அப்படின்னா திருச்செந்தூர்லேருந்து திருநெல்வேலி வரைக்கும் இந்த ரயிலானது எல்லா நிலையங்கள்லையும் நிற்கும். அங்கே இருந்து திருச்சி வரைக்கும் முக்கியமான நிலையங்களில் நிற்கும். திருச்சியிலிருந்து திரும்ப விழுப்புரம் வரைக்கும் எல்லா நிலையங்களிலும் நிற்கும். அதற்கடுத்து சென்னைக்கு வந்து சேர்கிறது. இந்த ட்ரெயினை நம்ம பயன்படுத்தி வந்தோம் அப்படின்னா வேலைக்கு போகிறவர்களுக்கு இந்த ட்ரெயின் வேலைக்கே ஆகாது. அதனால் வேறு ஒரு ட்ரெயினை தான் பார்த்துக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு நிலை அப்படிங்கிறது இருக்கிறது. ஆனால் பரவாயில்லை, நம்ம போய் ரெஸ்ட் எடுத்துகிட்டு நாளைக்கு வேலைக்கு போகலாம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த ட்ரெயின் ரொம்பவும் வசதியுள்ள ட்ரெயினாக இருக்கிறது. அதே மாதிரி தஞ்சாவூர் கும்பகோணம் பகுதியிலிருந்து திருச்செந்தூர் செல்பவர்களுக்கும் ரிட்டன் திருச்செந்தூரிலிருந்து தஞ்சாவூர் கும்பகோணம் வருபவர்களுக்கும் இது ஒரு பயனுள்ள ரயிலாக நிச்சயமாக இருந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. அப்படி பார்க்கையில் இந்த ட்ரெயினுக்கான ரிவ்யூ அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா டெல்டாவை கனெக்ட் பண்ணுறதுனால இது ஒரு முக்கியமான ட்ரெயின். அடுத்த ஒரு ட்ரெயினை பற்றி பார்ப்போம். நன்றி.